Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம எருக்கஞ்செடியோட நன்மைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். எருக்க செடியை நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கோம். இது தண்ணியே இல்லைன்னா கூட 12 வருஷம் வரைக்கும் வாழும். இதில் வெள்ளை இருக்குது, நீல இருக்குது அப்படின்னு ரெண்டு வகைகள் இருக்குது. இது ஒரு மூலிகை தாவரம். இதோட வேர், இலை, பூன்னு எல்லாத்துலேயுமே மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. இதை சித்த மருத்துவத்தில் சளி, இருமல், இளைப்பு இது சம்மந்தப்பட்ட நோய்களை சரி செய்ய பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. மருத்துவ குணங்கள் மட்டும் இல்லாமல் தமிழ் இலக்கியங்கள்லையும் எருக்கை பற்றியும் அதோட நன்மைகளை பற்றியும் சொல்லியிருக்காங்க. நாரத புராணம், அக்கினி புராணம், நற்றிணை, தொல்காப்பியம் இந்த மாதிரியான நூல்கள்.